திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே.
சிறியவனை புழுதிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்கச் செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியாய் பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, கர்த்தருடைய பிரதான கிருபையினாலும் இரக்கத்தினாலும் சென்ற சனிக்கிழமை என்று சென்னையிலே பல்லாவரம் பம்மல் சியோன் காம்ப்ளெக்ஸில் வைத்து நடத்தப்பட்ட நம்முடைய கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை கர்த்தர் அதிகமாக ஆசீர்வதித்தார். நிறைய புதிய புதிய ஜனங்களை ஆண்டவர் அழைத்து கொண்டு வந்தார். அற்புதமான ஒரு செய்தியை கொடுத்தார். எல்லாருக்காக தனித்தனியாக விசேஷித்தமான ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்டன. பிசாசுகள் அலறின. சாப்பிட்டு கொண்டிருந்தவர்கள்லாம் என்ன என்ன என்று சொல்லி திரும்பி பார்த்தார்கள். பிசாசு பிடித்தவர்கள் போட்ட சத்தத்தினாலே அந்த இடமே அசைந்தது. அந்த அளவிற்கு ஏராளமான கட்டப்பட்ட ஜனங்கள் வந்திருந்தார்கள். அனைவருக்கும் இயேசு விடுதலை கொடுத்தார். அது மாத்திரமல்ல, சகோதரர் மங்களராய் தலைமையிலே சகோதரர் கண்மணி சாலமன், சகோதரர் சாந்தகுமார், சகோதரர் சசி ஆல்பர்ட் அண்ணன் போன்றவர்களெல்லாம், தினேஷ் போன்றவர்களெல்லாம் நல்ல யாமொய்தீன் பிரியாணியை மக்களுக்கு வாங்கி கொடுத்து, சிக்கன் 65 வாங்கி கொடுத்து, அல்வா வாங்கி கொடுத்து, வெங்காய பச்சடி வைத்து மிக சிறப்பான கிறிஸ்துமஸ் விருந்தை கொடுத்தார்கள். கர்த்தருக்கு சோத்திரம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. யாமொய்தீன் பிரியாணி காஸ்ட்லியானது, அதையும் வாங்கி கொடுக்க வேண்டும், மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்து மிகச் சிறப்பானதை ஆண்டவருக்கு செய்தார்கள். நான் அவர்களை வாழ்த்தினேன். மிகுந்த சந்தோஷமாக நிறைவாக அந்த கூட்டங்கள் எல்லாம் நடைபெற்றது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையாக நடைபெற்றது. அது மாத்திரமல்ல, அடியாருக்கு கடந்த வாரத்திலே ஒரே பலகீனம், பயங்கரமான இருமல், பயங்கரமான சளி, மிகவும் நான் பலகீனப்பட்டேன். சென்னை மீட்டிங்கு போக முடியுமா என்றெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அது மாத்திரமல்ல, இது நாட்களில் மனைவி அதிகமாய் பலகீனப்பட்டு 103, 104 என்று காய்ச்சல் தொடர்ந்து 4-5 நாட்களாக இருந்து இருமல் வந்து ரொம்பவும் கஷ்டப்பட்டு சென்னை கூட்டத்திற்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை, மிகவும் அதிகமான ஒரு நெருக்கம். அவளை ஆஸ்பத்திரியில் விட்டுவிட்டு தான் நான் கூட்டத்திற்கு சென்னைக்கு வந்தேன். அந்த அளவுக்கு சென்ற வாரம் ஒரு நெருக்கமான ஒரு வாரமாக, இடுக்கமான வாரமாக இருந்தது. வருட கடைசியிலே பிசாசானவன் ஏதாவது ஒன்றை செய்து வேதனைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி முயற்சித்தான். ஆனாலும் ஆண்டவர் கிருபையாக இறங்கி விடுவித்து அவருடைய ஊழியம் தடைபெறாமல் நடக்கும்படியாக அவர் உதவி செய்திருக்கிறார். தொடர்ந்து ஜெபியுங்கள், சுகத்திற்காக ஜெபியுங்கள். தேவனுடைய ஊழியம் தடைபடக்கூடாது. அதனால தான் போன வாரம் சரியாக செய்திகள்லாம் உங்களை வந்து சேரவில்லை. இந்த வாரத்திலிருந்து தொடர்ச்சியாக நாம் ஊழியம் செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக செய்திகள் ஜனங்களை வந்து சேர வேண்டும். ஏன்னா ஜனங்களெல்லாம் ஆர்வமாக காத்திருக்கிறாங்க, தாகத்தோடு காத்திருக்கிறாங்க. அவர்கள் போஷிக்கப்பட வேண்டும். அறுப்பு மிகுதியாக இருக்கிறது, அவர்கள் ஏமாற்றப்படக்கூடாது. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவையான செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும்படியாய் கர்த்தர் உதவி செய்வாராக. பிரியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, இந்த வாரம் சனிக்கிழமை நமக்கு புதிய வருடமாக இருக்கிறது. முதல் சனிக்கிழமை கூட்டம் நாகர்கோவில் வடசேரி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னால் இருக்கலாம் அந்த WCC college எல்லாருக்கும் தெரியும். அங்கேருந்து மேற்கு பக்கத்தில் வந்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் விஜயதா மண்டபம் இருக்கும். அந்த ரவுண்டானாக்கு அடுத்தாப்புல அதுக்கு மேற்கு பகுதியிலே YMCA hall இருக்கிறது. அங்கே வைத்து நம்முடைய புது வருட வாக்குத்தத்த கூட்டம் நடைபெறும். எனவே நாகர்கோவில் ஜனங்களெல்லாம் திரளாக திரண்டு வரும்படியாக உங்களை அன்போடு கூட அழைக்கின்றோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரித்துக்குரியவர்களே, இப்படியாக நாம் அந்த புதிய வருடத்தை எப்படியாக சந்திக்க இருக்கின்றோம், ஆண்டவர் என்ன செய்ய போகிறார் என்பதெல்லாம் அறிந்து கொள்ளும்படியாக YMCA ஹாலுக்கு நீங்கள் திரண்டு வாருங்கள். கூட்டத்தின் இறுதியில் இந்த வருடத்தை குறித்து உங்களை குறித்து ஆண்டவர் என்ன சொல்லுகிறார், தீர்க்கதரிசனமாக என்ன உரைக்கிறார் என்பதை நீங்கள் கேட்கும்படியாக வாருங்கள். அது மாத்திரமல்ல, உங்கள் அனைவருக்கும் மிக சிறப்பான விருந்து பரிமாறப்படும் என்பதையும் நாம் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறோம். பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய அடைக்கலான் குருவி முதியோர் இல்லம் அந்த கிருபையினாலே அது தொடர்ந்து மிக சிறப்பாக நடைபெற்று வர கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அங்கே இருப்பவர்களுக்கு மிகவும் அதிகமான சந்தோஷமாக இருக்கிறது. அங்கே இருப்பவர்களுக்கு தொடர்ச்சியான ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்டு வருகிறது. ஊழியக்காரர்கள் வந்து அவர்களை ஜெபத்திலே நடத்துகின்றார்கள். அவர்கள் அங்கு ஆறுதல் அடைகின்றார்கள். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு அவர்கள் அழைத்து கொண்டு செல்லப்படுகிறார்கள். பல வருடங்களாக தனிமை பாதையில் இருந்த நமது அடைக்கலான் குருவி இல்லத்தை சார்ந்த பிலோமனா அம்மாஸ் நேற்று தின ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் மூழ்கு ஞானஸ்தானத்தை எடுத்து அவர்கள் பிரியாணி எல்லாம் கொடுத்து கொண்டாடினார்கள்.
அப்படியாக அங்கே இருப்பவர்கள் சந்தோஷமாக இருக்கிறாங்க. அவர்களுக்கு விதவிதமான உணவுகளையும் கூட நாம் முடிந்த அளவுக்கு பரிமாறி வருகிறோம். அங்கே இருப்பவர்களெல்லாம் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. 1ஆம் தேதி வருகிறது, புதிய வருடம் வருகிறது. உங்கள் பெற்றோர்களை நீங்கள் பல காரணங்களால் கவனிக்க முடியாத சூழ்நிலையில் இருப்பீர்கள் என்றால் தாராளமாக இந்த அடைக்கலான் குருவி இல்லத்துக்கு அவர்களை அழைத்து கொண்டு வரலாம். ஏராளமான இடங்கள் இங்கே இருக்கின்றது. எனவே வந்து நீங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுச் செல்லும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளில் நம்முடைய பிரயோஜனத்திற்காக உபாகமம் 34வது அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிக்க விரும்புகிறேன். அப்படியே கர்த்தரின் தாசனாகிய மோசே மோவாப் தேசமான அவ்விடத்தில் கர்த்தருடைய வார்த்தையின்படியே மரித்தான். அவர் அவனை மோவாப் தேசத்தில் உள்ள பெத்பேயாருக்கு எதிரான பள்ளத்தாக்கில் அடக்கம் பண்ணினார். இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத குழியை அறியான். பார்த்தீங்களா? ஒரு மிகப்பெரிய தேவனுடைய தாசன் தன்னுடைய ஓட்டத்தை இவர் முடிக்கின்றார். நாம் எப்படியாக இந்த வருடத்தை ஓடி முடிக்கிறோமோ அதே போல மோசே தன்னுடைய ஓட்டத்தையே முடித்தார். இந்த வருடத்தை ஆரம்பித்த பொழுது ஏராளமானவர்கள் நம்மோடு இருந்தார்கள். இப்பொழுது இந்த வருட கடைசியிலே அவர்கள் நம்மோடு இல்லை. அவர்கள் மோசேயை போல தங்கள் ஓட்டத்தை இந்த வருடத்திலே அவர்கள் முடித்தார்கள். அதை நம்முடைய கண்களாலே கண்டோம். பெரும் மதிப்பிற்குரிய ஜெயச்சந்திரன் சார் அவர்கள் அவ்வளோ அழகாக இங்கிலீஷ் பேசுவாங்க. அவ்வளோ நல்ல மனிதன். கிறிஸ்டபர் கிறிஸ்டபர்னு சொல்லி அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. அவர்கள் இந்த வருடத்தில் ஓட்டத்தை முடித்தார்கள். 84 வயதில் செல்லையா அண்ணன் நான் ஸ்கூலில் படிக்கும்போது ஆஃபீஸில் வேலை பார்த்தாங்க. அவங்க சென்ற வாரத்தில் மறுமைக்குள்ளே கடந்து போனாங்க. எத்தனையோ பேர் இந்த வருடத்திலே தங்கள் ஓட்டத்தை முடித்தார்கள். நாம் இந்த வருடத்தை முடிக்கும்படியாக 2024 நாம் முடிக்கிறோம். நாளை தினத்தோடு கூட இந்த 2024 ஒரு முடிவுக்கு வருகிறது. அவர்கள் தங்கள் ஓட்டத்தை முடித்தார்கள். நாம் நம்முடைய ஓட்டத்தை இந்த வருடத்திலே முடித்திருக்கிறோம். கர்த்தர் சித்தமானால் இன்னொரு வருடமும் கூட நாம் ஓடும்படியாக அழைக்கப்படுகிறோம். இங்கே நாம் காண்கிறோம், தேவனுடைய தாசனாகிய மோசே தன்னுடைய ஓட்டத்தை முடித்த பொழுது ஒரு நம்ப முடியாத ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. மனித வரலாற்றிலேயே இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்ததாக நீங்கள் எங்கேயும் காண முடியாது. யாருக்கும் கிடைக்காத ஒரு மாபெரும் பாக்கியம், யாருக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் தேவனுடைய தாசனாகிய மோசேக்கு அங்கே கிடைக்கிறது. இதற்காக அப்படிப்பட்ட மாபெரும் பாக்கியத்தை ஆண்டவர் அந்த தாசனுக்கு கொடுத்தார் என்றால் ஒரே ஒரு காரணம்தான், அவர் ஊழியம் செய்தார். ஊழியம் என்றால் சும்மா ஊழியம் அல்ல, உண்மையும் உத்தமமாய் அவர் ஊழியத்தை செய்தபடினாலே, கர்த்தருடைய வீடெங்கும் அவர் உண்மையாக இருந்தபடியினாலே, தன்னை நம்பி ஒப்பிக்கப்பட்ட ஜனங்களுக்காக திறப்பிலே நின்று அவர் கதறினபடியினாலே, ஆண்டவரை வேண்டாம், இவர்களை அழிக்க வேண்டாம், விட்டுவிடும் என்று சொல்லி அவர் கண்ணீர் வடித்தபடியினாலே, அவர் தன் வாழ்நாள் பரியந்தம் ஆண்டவருடைய பணிக்காக தன்னை அர்ப்பணித்திருந்தபடியினாலே அவருக்கு தன் ஓட்டத்தை முடிக்கின்ற பொழுது ஆண்டவர் ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுத்தார்.
அது என்னங்கிறத நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த செய்தி ஆரம்பிப்பதற்கு முன்பதாகவே நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது என்னவென்றால், நீ இந்த வருடம் முழுவதும், அதாவது ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August, September, October, November, December, இந்த 12 மாதங்களிலும் ஓட்டங்களை முடித்து கொண்டிருக்கிறோம். முடிக்க போகிற தருவாயில் இருக்கிறோம். நீங்கள் ஒருவேளை இந்த 12 மாதமும் அவருக்கு பிரியமானவர்களாக, அவரை பிரியப்படுத்துகிறவர்களாக, அவருக்கு ஊழியம் செய்கின்றவர்களாக, அவருக்கு பயப்படுகின்றவர்களாக, அவருக்கு பயந்து எல்லா தீங்கிற்கும் பாவங்களுக்கும் உங்களை விளக்குகின்றவர்களாக, ஆண்டவரை நோக்கி பார்க்கின்றவர்களாக நீங்கள் இந்த வருடத்திலே வாழ்ந்திருப்பீர்கள் என்றால், யார் எப்படி வாழ்ந்தாய், யாரை போய் எட்டி பார்க்கிறது, அதுக்கெல்லாம் என்னுடைய வேலை அல்ல, அதுக்காக நான் அழைக்கப்படலை. ஆனால் ஆண்டவர் சொல்லுவதை கண்டிப்பாக நான் சொல்ல வேண்டும். நீங்கள் கிறிஸ்துவுக்காக இந்த வருடத்தை 2024 நீங்கள் செலவழித்திருப்பீர்கள் என்றால், ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்திருப்பீர்கள் என்றால், ஆண்டவர் உங்களை வெறுங்கையாக இந்த வருட கடைசியில் அனுப்புகிறவர் அல்ல. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லும்படியாக விரும்புகிறேன். இது 2024 உங்களுக்கு என்று சொல்லி ஆண்டவர் இந்த வருட கடைசியிலே ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார், நன்மைகளை வைத்திருக்கிறார், மேன்மைகளை வைத்திருக்கிறார். என் மகன் எனக்காக இந்த வருடத்திலே வாழ்ந்தான், என் மகள் என் ஊழியத்தை இந்த வருடத்திலே செய்தால், எத்தனையோ பாடுகளை சந்தித்தாலும், எவ்வளவு நெருக்கடிகளை சந்தித்தாலும், இது போன்ற வியாதிகளை சந்தித்தாலும் பின்வாங்கவில்லை, என்னை மறுதலிக்கவில்லை, என்னை விட்டு போகவில்லை. தனக்கு இருந்த கொஞ்ச பலத்தை வைத்து என் மகன் ஊழியம் செய்தான், என் மகள் எனக்கு பிரியமாய் நடந்தாள், அநேகருக்கு என்னை குறித்து அறிவித்தான், அநேகருக்கு அவன் ஆகாரம் கொடுத்தான், அநேகருக்கு அவன் வஸ்திரத்தை கொடுத்தான், அநேகரை பிசாசின் பிடியிலிருந்து விடுவித்தான். இயேசு நல்லவர், இயேசு நல்லவர் என்று சொல்லி எல்லா இடங்களிலும் சந்தர்ப்பம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் என்னை குறித்து அவன் பேசினான், எனக்காக அவன் சுவாசித்தான் என்று ஆண்டவர் காண்பார் என்றால் இந்த வருட கடைசியிலே ரொம்ப சந்தோஷம், மகனை நல்லா நீ ஊழியம் செஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு அவர் விடுபவர் அல்ல. உங்களுக்கு ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை இந்த வருட கடைசியில் அவர் வைத்திருக்கின்றவராக இருக்கின்றார். அதைத்தான் இந்த நாளிலே நான் உங்களிடத்தில் பேசும்படியாக ஆண்டவரின் சார்பாக நான் அனுப்பப்பட்டிருக்கின்றேன். மோசே 120 வருடங்கள் ஒரு பூமியில வாழ்ந்து 40 வருடங்கள் கடைசியிலே 40 years for 40 continuous years he's done wonderful ministry for the Lord. ஆண்டவருக்காக அற்புதமான ஊழியத்தை செய்தார். ஆண்டவர் அவரை வெறுமையாக அனுப்ப ஒரு மனதில்லாது இருந்தார் என்று நான் காண்கின்றோம். இந்த உலகத்திலே காணப்படுற மனிதர்களுக்கு நீங்கள் எவ்வளவு உதவி செய்தாலும், அவர்களுக்கு எவ்வளவு உபகாரங்களை செய்தாலும், அவருக்கு விழுந்து விழுந்து நீங்கள் அவங்கள கவனிச்சாலும் பராமரித்தாலும், காசை எடுத்து நீங்கள் அள்ளி அள்ளி கொடுத்தாலும், அவங்கள தூக்கி சுமந்தாலும், அவங்களுக்கு உண்மையாக நீங்கள் இருந்து அவங்க துக்க நேரத்தில் இவங்க கூட இருந்து, அவங்க வியாதி நேரத்தில் கூட இருந்து அவங்களுக்காக நீங்கள் பரிதபிச்சு அவங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணாலும் அவங்க ஒன்றுமே சொல்ல போகிறது, அப்படியா நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா அப்படியா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க.
அவர்கள் ஒருபொழுதும் எனக்கு இவ்வளவு நன்மை செய்தானே நன்மை செய்தாலே என்று மனதில் வைத்திருக்க போவதில்லை, நன்றியோடு இருக்க போவதில்லை, உங்களுக்கு பதிலுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்க போவதில்லை. மனிதனுடைய சுபாவமானது தனக்கு யார் நன்மை செய்கின்றார்களோ அதை மிகவும் சீக்கிரத்தில் மறந்து போகும். அது மறந்து போவதுதான் மனிதனுடைய சுபாவமாக இருக்கிறது. It is human tendency that they will easily forget the help they receive from others. They will easily forget. Easily they give up. அவங்க எல்லாம் விட்டுருவாங்க, எல்லாத்தையும் விட்டுருவாங்க. அவங்களுக்கு நீங்கள் செஞ்சதெல்லாம் ஞாபகத்தில் இருக்காது. ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருப்பீங்க, அதை பிடிச்சிக்கிட்டே உங்களுக்கு ஒரு விரோதமாக நிற்பாங்க. மனிதர்களுக்கு எவ்வளவு நாம் செய்தாலும் அவர்கள் திருப்தி அடைய போவதும் இல்லை, அவர்கள் நன்றியோடு இருக்க போவதும் இல்லை. They will not be satisfied and they will not be happy with you. They will not be grateful to you. எவ்வளவு கொடுத்தாலும் அவங்க திருப்தி அடைய மாட்டாங்க. என்ன நீங்க செஞ்சாலும் திருப்தி அடைய மாட்டாங்க. அது மாத்திரமல்ல, நன்றியோடு இருக்கவே மாட்டாங்க. ஆனா ஆண்டவருக்கு நீங்க செஞ்சு பாருங்க. வாலிபனே, உன் வாலிபத்தை ஆண்டவருக்கு நீ கொடுத்துப்பார். வாலிப மகளே, உன் வாலிபத்தை நீ ஆண்டவருக்காக கொடுத்துப்பார். ஆண்டவரை தூக்கி சுமந்து பார். சவால் விட்டு சொல்லுகிறேன், தேவன் மோசேக்கு அருளிய கிருபைகளை உனக்கு அருளுவார். ஒரு சின்ன ஒரு கப் வாட்டர் ஆண்டவருக்கு கொடுத்தா கூட ஊழியத்து நிமித்தமாக அந்த சேர் எடுத்து கொஞ்சம் நவுட்டி, இங்க இருக்கிற சேர் எடுத்து கொஞ்சம் இங்கே போட்டா கூட, பாஸ்டர் வாங்கன்னு சொல்லி சிரித்து நல்லா மெசேஜ் கொடுக்குறீங்க பாஸ்டர், நல்லா ஊழியம் பண்ணுங்க, உற்சாகப்படுத்துகிற ஒரு சின்ன வார்த்தையை சொன்னால் கூட 100 மடங்கு நான் அவர்களை இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வதிக்காமல் விடமாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். தேவனுக்காக நாம் எழும்புகிற பொழுது, தேவனுக்காக ஊழியம் செய்கிற பொழுது, தேவனுக்காக ஓடுகிற பொழுது ஆண்டவர் நம்மை 100 மடங்கு, இந்த வருட கடைசியில 100 மடங்கு, ஏன் 1000 மடங்கு அவர் ஆசீர்வதிக்கிற நல்ல தெய்வமாக இருக்கின்றார். Is blessing you 1000 fold and more than that, tens of thousands of fold times he blessing you. கடவுள் நன்றி கெட்டவர் அல்ல, கடவுள் மறக்கிறவர் அல்ல. அவர் உறங்காது தூங்காது நாம் அவருக்காக என்ன செய்கின்றோம், என்ன ஊழியத்தை செய்கின்றோம், அவருக்காக எப்படி நாம் வாஞ்சிக்கின்றோம், ஆத்தும ஆதாயம் செய்கின்றோம், நம்முடைய பணத்தை ஆண்டவருக்காக எப்படி நாம் செலவழிக்கின்றோம், நம்முடைய உள்ளம் எப்படி ஆண்டவருக்காக ஊழியத்திற்காக துடிக்கிறது, ஊழியக்காரர்களுக்காக துடிக்கிறது என்பதை அவர் கவனித்துக் கொண்டே இருக்கின்றார். அவர் நமக்கு அடையாளங்களை அற்புதங்களை செய்கின்றவராக இருக்கின்றார். இங்கே நாம் காண்கின்றோம், ஆண்டவர் பெத்பெயாருக்கு எதிரான பள்ளத்தாக்கில் அடக்கம் பண்ணினார். இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத குழியை அறியான். ஆண்டவர் தன் சொந்த கையினாலே மோசேயை தூக்கி அவர் அடக்கம் செய்தாரா? இப்படி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? மோசே ஊழியம் செய்தார், இந்த உலகத்தின் ஓட்டத்தை முடித்தார். அப்பொழுது ஆண்டவர் பரத்திலிருந்து இறங்கி வந்து, என் மகன் ஊழியம் செய்தான், அவன் ஓட்டத்தை முடித்திருக்கான், அவனை நானே என் கையினாலே அடக்கம் செய்வேன்.
What a wonderful privilege it is. இது எவ்வளவு ஒரு பெரிதான பாக்கியம். தேவாதி தேவன், ராஜாதி ராஜன் ஒரு மனிதனை தன் கையினாலே எடுத்து அடக்கம் பண்ணினார். என் மகன், என் பிள்ளை, என் ஊழியக்காரன், இவனை நான் கனப்படுத்துவேன், என் கையினாலே அடக்கம் செய்வேன் என்று சொல்லி அந்த ஓட்டத்தை ஓடியதற்கான மிகப்பெரிய கனத்தை ஆண்டவர் மோசேக்கு கொடுத்தார் என்று காண்கிறோம். இந்த பூமியில எந்த மனிதனுக்கும் கொடுக்காத ஒரு கனத்தை ஆண்டவர் தன் தாசனுக்கு கொடுத்தார். என்ன காரணத்திற்காக கொடுத்தார்? ஊழியத்திற்காக கொடுத்தார். என்ன செய்தார்? எந்த மனிதனுக்கும் செய்திராத ஒரு நன்மையை செய்தார். அந்த அளவுக்கு கனம், அந்த அளவுக்கு மரியாதை. ஒரு மனுஷன் செத்து போயிட்டானா, அவன் கழுத ஒளிஞ்சா செத்தா, கோவத்தெல்லாம் அப்பதான் காட்டுவாங்க. அதோட அந்த மனுஷனை மறந்துடுவாங்க. என்னை அப்படி பண்ணாத இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லி சொன்னா அப்போ செத்து போயிட்டான், நிறைய பேர் சந்தோஷப்படுவாங்க. என் தகப்பன் இறந்த பொழுது, என் சொந்த தகப்பன் இறந்த பொழுது அவரை குறித்து ஒரு வாலிபன் அவன் சந்தியிலே சொன்னதை என்கிட்ட வந்து சொன்னாங்க. அவன் என்ன சொன்னான் தெரியுமா? எவ்வளோ வாய் பேசியிருப்பார், எவ்வளோ ஆட்டம் ஆடியிருப்பார், இப்போ எல்லாம் அடங்கி போய் கிடக்காரு. எவ்வளோ வாய் பேசியிருப்பார், என்ன அப்படி இப்படின்னு என்ன ஆட்டம் காட்சிருக்கு, இப்போ பாரு அடங்கி கிடக்காரு. என்ன சொல்லுவது? ஒரு மனிதன் செத்து போய்விட்டார், ஒரு மனிதன் தன் ஓட்டத்தை முடித்து விட்டார். அந்த வாலிபனுக்கு எவ்வளவோ நன்மைகளை அவர் செய்திருக்கின்றார். ஆனால் அவன் சொன்ன வார்த்தை, எவ்வளோ ஆட்டம் ஆடிருப்பார், எவ்வளோ வாய் பேசியிருப்பார், இப்போ எல்லாம் அப்படியே அடங்கி போய் கிடக்காரு, செத்து போய்விட்டாரே என்று கூட இந்த உலகம் இரக்கம் காண்பிப்பதில்லை. அவன் என்ன ஆட்டம் ஆடினான், என்ன பேசினான். எனக்கு அந்த வாலிப வயதில், சின்ன வயதில், எனக்கு அப்போ ரொம்ப சின்ன வயது, எனக்கு அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. மனிதர்கள் எப்படியெல்லாம் பேசுகிறார்கள், அப்படி நாக்கு எப்படியெல்லாம் பேசுகிறது என்று நான் அதிர்ச்சி அடைந்தேன். பிரியத்துக்குரியவர்களே, ஒரு செத்து போனால் கூட அவங்க மேலே நம்ம கோபத்தை காமிக்கணுமா? அதுதான் இந்த உலகம். இந்த உலகம் அப்படிதான் பேசுது, கேவலமா சொல்லுது. ஆனா ஆண்டவர் தன் கையினாலே தூக்கி மோசேயை தூக்கி, என் மகனே, என் ஊழியத்தை செய்த மகனே, என் மாணிக்கமே, என் மரகதமே, என் தங்க மகனே, எனக்காய் ஊழியம் செய்தாயே என்று தன் கைகளினாலே தூக்கி, இதோ உன்னை நான் அடக்கம் செய்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அடக்கம் செய்தாரா? மிகாவேல் ஓடி வந்திருப்பார், கப்ரியேல் ஓடி வந்திருப்பார், தூதர்கள் வந்திருப்பாங்க, அந்த குழியெல்லாம் தோண்டி இருப்பாங்க. எல்லாம் வந்து, ஐயா நீங்களே தூக்குறீங்களா, ஐயா நீங்களே தூக்கிறீங்களா, நானே தூக்குவேன், என் மகன், என் பிள்ளை, என் ஊழியக்காரன் என்று சொல்லி ஆண்டவர் சொந்தம் பாராட்டி பரத்திலிருந்து இறங்கி வந்து அப்படியே தூக்கி கொண்டு வைத்து அடக்கம் பண்ணினார். தூதர்கள் வந்து அடக்கம் பண்ணினாங்க.
பெருமதிப்பிற்குரிய பாரத பிரதமர், முந்தைய பாரத பிரதமர் மன்மோகன் சிங் ஐயா அவர்கள் சமீபத்தில் தங்கள் ஓட்டத்தை முடித்தார். நான் சொன்னேன் இல்லையா, 2024 மிகப்பெரிய மனிதர்கள் எல்லாம் தங்கள் ஓட்டத்தை முடிச்சிருக்காங்க. அவங்க அந்த ஃபோட்டோ நான் பார்த்தேன். அந்த கடைசி சடங்குகள் நடக்கிற பொழுது பாரத பிரதமர், இன்றைய பாரத பிரதமர் மோடி அவர்கள், ஜனாதிபதி திருமு அவர்கள், அநேக பெரிய பெரியவர்கள் எல்லாம் அந்த இடத்துல வந்து அமர்ந்ததை பார்த்து தங்கள் இறுதி மரியாதையை அந்த மாபெரும் மனிதனுக்கு செலுத்தினார்கள். மரியாதை செலுத்த, ஃபிட்டிங் ஃபேர்வெல். இவர் இந்த நாட்டிற்கு நல்ல நன்மைகளை செய்தார், இவர்களுக்கு உரிய மரியாதையை நாங்கள் செலுத்துகிறோம் என்று இந்த இறுதி நேரத்தில் வந்து அமர்ந்திருந்தார். மன்மோகன் சிங் நல்லவரா கெட்டவரா நான் பேசுறதுக்கு நான் வரல, எனக்கு தேவையும் இல்லை. ஒரு மனிதன் ஒரு நாட்டுக்கு நல்லது செய்தார் என்று நம்பப்படுகிற பொழுது பெரிய தலைவர்களாக வந்து உட்கார்ந்து அனுப்புறாங்க. மோசே ஆண்டவருக்காக பணி செய்தார் என்கிற காரணத்தின் நிமித்தமாக பரத்திலிருந்து தேவாதி தேவன் ராஜாதி ராஜன் இறங்கி வந்து எல்லாவற்றையும் செய்து அனுப்பியிருப்பார் என்றால், அதே தேவன் இந்த வருட கடைசியில் அவர் இறங்கி வந்து, என் மகனே, என் ஊழியத்தை செய்த என்னுடைய பிள்ளையே, என் ஊழியத்தை செய்த தாசனே, எனக்காக பேசிய என் பிள்ளையே, எனக்காக ஓடி ஓடி உழைத்த என் மகனே, இதோ நான் உன்னை ஆசீர்வதிக்கும்படியாக வந்திருக்கிறேன் என்று சொல்லி என் கைகளினாலே அநேக நன்மைகளை இந்த வருட கடைசியிலே அவர் நமக்கு தருகின்றவராக இருக்கின்றார். இந்த உலகத்தில் எந்த மனிதனுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம், கிடைக்காத ஒரு ஆசீர்வாதம், கிடைக்காத ஒரு நடத்துதல் தேவனுடைய பிள்ளைகளுக்கு, கர்த்தருக்கு பயப்படுகின்றவர்களுக்கு, கர்த்தரையும் ஊழியத்தையும் ஊழியக்காரர்களையும் தாங்குகின்றவர்களுக்கு, கர்த்தருக்கு ஊழியம் செய்கின்றவர்களுக்கு இந்த வருட கடைசியிலே கொடுக்கப்படுகிறது. That is a mystery, that is the truth. கர்த்தர் என்னை பேசும்படி அனுப்பினார். யாரெல்லாம் ஊழியம் செய்தார்களோ அவர்களுக்கு இந்த வருட கடைசியிலே ஏதோ ஒரு நன்மையை கொடுத்து அதன் பிற்பாடுதான் ஆண்டவர் புதிய வருடத்துக்குள்ளே பிரவேசிக்க செய்ய போகின்றார். அதுவும் இந்த புதிய வருடத்திலே ஆண்டவர் செய்ய போகிற அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாம் சாதாரணமானவைகளாக இருக்கவே இருக்காது. அவைகள் மிகவும் பயங்கரமானவைகளாக இருக்கும். இந்த மோசேக்கு அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார் என்று நாம் அறிய வருகின்றோம். எனவே இந்த வருட கடைசியிலே நின்று கொண்டிருக்கிற பிள்ளைகளே, ஆண்டவர் எனக்கு அப்படி சொன்னாரே, ஆண்டவர் எனக்கு இப்படி சொன்னாரே, என் குடும்பத்தை குறித்து இப்படி சொன்னாரே, என் பிள்ளைகளை குறித்து இப்படி சொன்னாரே, என் பிசினஸை குறித்து இப்படி சொன்னாரே, ஏன் ஒன்றும் எனக்கு செய்யவில்லை, என் வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஏன் நீர்த்து போய்விட்டன, என் ஆசைகள்லாம் ஏன் பொய்யாய் போய்விட்டன, குழந்தை செல்வத்தை தருவார் என்று நம்பியிருந்தேனே, வீட்டை தருவார் என்று நம்பியிருந்தேனே, ஐயோ எனக்கு திருமணமாகும் என்று நினைத்திருந்தேனே, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் நினைச்சேன், கிடைக்கலையே இந்த வருஷத்துல என்று நீங்கள் அங்கலாய்ப்பீர்கள் என்றால் ஒரு கேள்வி, நீங்கள் எவ்வளவு ஊழியத்தை ஆண்டவருக்காக செய்தீர்கள்?
ஊழியம் செய்து பாருங்கள். அப்பொழுது ஆண்டவர் எவருக்கும் கொடுத்திராத கிருபைகளை, ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தருவார். உங்களை ஆசீர்வதிப்பது ஆண்டவருக்கு அற்ப காரியம். ஏற்கனவே இந்த வருஷத்தில் எக்கச்சக்கமாக நான் ஆண்டவருக்கு பணி செய்திருக்கிறேன் என்றால், ஊழியம் செய்திருக்கிறேன் என்றால், நீங்கள் எதிர்பார்க்கலாம், கேட்கலாம். இந்த 2 நாட்களில் கர்த்தர் அதிகமான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தருவதற்காக அவர் காத்திருக்கிறார் என்கிற நல்ல செய்தியை உங்களுக்கு நான் இயேசுவின் நாமத்தினாலே அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். தேவன் பட்சபாதம் இல்லாதவர், நீதி உள்ளவர், சொன்னதை செய்பவர். நான் ஊழியம் செய்தவர்களை கனப்படுத்துவேன் என்று சொல்லுவார் என்றால் கண்டிப்பாக அவர் செய்தே தீருவார். ஊழியம் செய்கிறவர்களை உயர்த்தாமல் விடவே மாட்டார். மோசே அவர் ஆசீர்வதிக்காமல் விடவே இல்லை. அதே கிருபை ஆண்டவர் உங்களுக்கு தராமல் இருப்பாரோ என்பதுதான் இந்த கேள்வி. பிரியத்துக்குரியவர்களே, அதில் நிறைய காரியங்கள் எல்லாம் இருக்கிறது, தேவனுடைய ரகசியங்கள் எல்லாம் இருக்கிறது. அதை நாம் தொடர்ந்து நாளைய தினத்திலும் கூட காணலாம். இப்பொழுது உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக அடியார் ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? அப்பா பிதாவே, இந்த அருமையான வருட கடைசி நாட்களுக்காக சோதனை இன்று நாளையும் அதன் பிறகு இந்த வருடம் முடிந்துவிடும், புதிய வருடத்துக்குள்ளாக நாங்கள் கடந்து போக வேண்டும் ஐயா. எத்தனையோ பெரிய பெரிய தேவனுடைய தாசர்கள், பெரிய மனிதர்கள், படித்தவர்களெல்லாம் இந்த வருடத்தில் தங்கள் ஓட்டத்தை முடித்திருக்கின்றார்கள். நாங்கள் இந்த 2024ஆம் வருடத்தில் எங்கள் ஓட்டத்தை முடித்திருக்கின்றோம். நல்லது உண்மை உத்தமான ஊழியக்காரனே என்று எங்களை பார்த்து நாங்கள் உமக்காக ஊழியம் செய்த பொழுது எங்களை நீர் இந்த வருட கடைசியிலே உம்முடைய கைகளினாலே எங்களை ஆசீர்வதிக்கின்றவராக, தருகின்றவராக, நன்மைகளை தருகின்றவர்களாக, கிருபைகளை தருகின்றவராக, இரக்கத்தை தருகின்றவராக, சுகத்தை தருகின்றவராக, பலத்தை தருகின்றவராக, எங்களை கனப்படுத்துகின்றவராக இருக்கின்றபடியினாலே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஓ ரபானா லீலாரியா போலோ தூபா ரூமா லீபோரா கபாலா கரா. லீபனோனின் விருட்சங்களைப் போல நீ முளைப்பாய். நீ அழிந்து போய்விட்டாய் என்று மக்கள் நினைக்கிறாங்க. உன் கதை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நீ லீபனோனின் விருட்சங்களைப் போல நீ பூமிக்குள்ளிருந்து எழும்புவாய். நீ ஒளியுமர கன்றுகளைப் போல ஓங்கி நீ வளருவாய். உன்னை எவரும் தடுப்பதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறீர் ராஜா. நன்றி ராஜா, நன்றி தகப்பன். ரீபா லக்கபா ரபா நஷந்த துணியாரா. உன் கவலைகளும் உன் வியாகுங்களும் உன் தரித்திரங்களும் உன்னை வேதனைப்படுத்தியவர் உன் எல்லை விட்டு அவர்கள் நிர்மூலமாக்கப்படுவார்கள், அகற்றப்படுவார்கள். உன் எல்லைக்குள்ளே ஷீபாலா பார சந்துருதியான பெரிய சமாதானத்தை கட்டளையிடுவேன், பெரிய செழிப்பை கட்டளையிடுவேன். நீ கலங்காதே என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். நீ கந்தரா நீ யாரா போலா, என்னால் அழைக்கப்பட்டவனே, என்னையால் தெரிந்து கொள்ளப்பட்ட தாசனை, ஏன் பயப்படுகிறாய்? நான் உன்னை மீட்டு கொண்டேன். நீ கரணியாதர, உனக்கு தீங்கு வருவதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறீர் ராஜா. லகரி கரியா பால் ரூத்துனியா கரூனியா போரா லோரா பா உலா நீ ரா துனியா அக மாத்துருனியா பௌரா பாலா. எனக்கு ஊழியன் மகளே, உன்னை எப்படி நான் மறப்பேன்? உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? நீ கரூலியாரா பாலா, நீ எனக்காய் செய்த ஊழியங்களை நான் எப்படி நான் ஆசீர்வதிக்காம ஏற்ற பலனை தராமல் இருப்பேன் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். ஆண்டவர் பலகீனமான மக்களை பலப்படுத்தும், ஸ்திரப்படும்.
ஒவ்வொருவருக்கும் கர்த்தாவே சோத்திரம். அவர் கிருபையை தார், இரக்கத்தை தார். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. சந்திர துபாமா துபா குபுனியாரா. வியாதியே வேண்டாம், தரித்திரமே சாத்தான் இந்த நாட்களில் காய்ச்சலை கொண்டு வந்து அநேகரை வாதிக்கிறார், இருமலை கொண்டு வந்து அநேகரை வாதிக்கிறார். மருத்துவமனையில் கூட்டமாக இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்யுங்க ஆண்டவரை. தோத்திரம் ஐயா. பண நெருக்கடியில் பிள்ளைகள் சிக்கி தவிக்கிறாங்க. கடன் பாரங்களில், வட்டி கடன்கள் சிக்கி தவிக்கிறாங்க. நுகத்தடிகளை முறித்து போடுங்க. அடிமை சங்கிலிகளை, கடன் சங்கிலிகளை, வட்டி சங்கிலிகளை முறித்து போட்டு உங்களுடைய பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்யுங்க. குடும்பங்கள் நிம்மதி இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள் நிம்மதியை தாருங்க. நல்ல காரியங்கள் எதிர்பார்த்து பல வருடங்களை காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த வருட கடைசியில மெய்யாவே ஒரு அற்புதத்தை செய்து நீர் சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். தேவனுடைய பலன் அவர்களுக்கு உண்டாகட்டும். உலகம் முழுவதும் இருக்கிற அத்தனை நாடுகளையும் ஆசீர்வதி, அத்தனை மக்களையும் ஆசீர்வதி. ஆண்டவரே, எங்கள் தாய் திருநாடாக இந்தியாவிற்காக, தமிழ்நாட்டிற்காக ஜெபிக்கிறோம். அனைத்து மக்களையும் ஆசீர்வதி. முக்கியமாக அனைத்து தேவனுடைய பிள்ளைகள், ஆலயங்கள், திருச்சபைகள், ஊழியங்கள், ஊழியக்காரர்கள், பாஸ்டர்ஸ் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. நாசரேத் திராட்சை பழத்தோட்ட ஊழியங்களை நேசிக்கிற, நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற, நம்முடைய நிகழ்ச்சிகளை அறிமுகப்படுத்துகிற, அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தை ஜெபத்தினாலே காணிக்கையாலே தாங்குகிற, அறிமுகப்படுத்தின அநேக நல்ல உள்ளங்கள் உண்டு. அவர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தில் தங்க அநேகரை அழைத்து கொண்டு வர ஏராளமான இடங்கள் உண்டு. அங்கே இருக்கிற ஜனங்களை ஆசீர்வதிப்பீராக. இன்னும் கொடுக்கிற அநேக கரங்களை எழுப்பி கொடுப்பீராக, மகிமைப்படுவீராக. இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த அந்யோன்யம் ஆது பிரச்சனை உங்கள் அனைவரோடும் இன்றைக்கு சதா காலங்களில் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. Amen.